தமிழக ஆளுநர் RN ரவியின் செயல்பாடு அவருடைய பதவிக்கு இழுக்காக உள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி.தினகரன் விமர்சனம் செய்துள்ளார். புதுக்கோட்டையில் அக்கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் அவர் அளித்த பேட்டியை தற்போது சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஆளுநர் அவருடைய செயல்பாடு அந்த பதவிக்கே ஒரு இழுக்காக இருக்குது. ஆளுநர் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆளுநர் ஆளுநராக நடந்துக்கணும். அதுதான் எல்லாருடைய விருப்பம். அவங்க தவறு இல்ல, இவர் நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர், அவங்க எல்லாம் அரசியல்வாதியா இருந்து வந்தவங்க தானே. அதனால அந்த நாமத்தில் செயல்படலாம். அதனால விமர்சனம் நம்ம அவங்க வச்சாங்கிறத நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதற்கு முன்னாடி இது மாதிரி வெளிநாடு பயணம்லாம் போய் முதலீட்டாளர்களை ஈர்த்ததா சொன்னாங்க. அதனால என்ன ரிசல்ட் வந்ததா இது வரைக்கும் தெரியல, யாருக்கும் வேலை வாய்ப்பு வந்ததா. இந்த முறையாவது அவர்கள் பயணம் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடுகள் வர வேண்டும். அதன் மூலம் வருங்காலத்தில் தமிழ்நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் ஒரு குடிமகனா என்னுடைய விருப்பம். அதாவது கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் அமைத்தது தவறில்லை. ஏன்னா அந்த திட்டம், ஏன்னா சென்னையில் உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, வெஹிக்கிள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. பட் அங்க போய் பஸ்ல ஏறி போற அளவுக்கு அதற்கான முன்னேற்பாடுகளையும் சரியான வசதிகளையும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யாம விட்டுருக்காங்க. அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செஞ்சாங்கன்னா அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து வெற்றிகரமாக செயல்படும். இன்றைக்கு மக்களும் இது பேருந்து ஓட்டுநர்களும் பேருந்து உரிமையாளர்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விரைவாக இதை வந்து அரசாங்கம் இதுல சரியான நடவடிக்கைகள் செய்து பொதுமக்களும் மற்றவர்களும் எந்தவித இடையூறுக்கு ஆளாகாமல் நினைத்த மாதிரி அவர்கள் எல்லாம் பயணங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும்.